ஸ்டாலின் அவர்களை நான் வணங்குகின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்பது கல்வி புரட்சி. இந்த கல்வி புரட்சி என்று வரும் பொழுது இதை நான் மூன்று அத்தியாயங்களாக பிரித்துக் கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். சொல்வதற்கு காரணம், நாலு பேர் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு சட்டம் தீட்டுறவங்க சாதாரண தலைவர்கள். நாலு பேர் சேர்ந்து இந்த நாடே நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நீதி கட்சி தலைவர்கள். அவருடைய வழித்தோன்றலாக உங்கள் அனைவரையுமே நான் இங்கே நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் முதல் அத்தியாயத்தில் ஒவ்வொரு அத்தியாயத்தில் நான்கு நான்கு பேர்களாக நம்முடைய இனத்தையும் நம்முடைய மொழியையும் நாட்டையும் இன்றைக்கு பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் முதல் அத்தியாயத்தில் வருகின்ற அந்த நான்கு பேர் வெள்ளுடை வேந்தர் என்று சொல்லக்கூடிய சர்பிட்டி தியாகராயர், இலக்கிய சிற்பி என்று சொல்லக்கூடிய டி எம் நாயர், திராவிட தந்தை என்று சொல்லக்கூடிய நடேசனார், ஒப்பற்ற தலைமை என்று போராட்டப்பட்ட பாராட்டப்பட்ட நமது பனகல் அரசர். இரண்டாவது அத்தியாயத்தில் இருக்கின்ற அந்த நான்கு பேர் இங்கே படமாக இருக்கிறார்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், நமது இனமான பேராசிரியர். மூணாவது அத்தியாயத்திற்கு அந்த நான்கு பேர் என்னுடைய உரையை நிறைவு செய்யும் பொழுது அதை நான் சொல்கின்றேன். சொல்வதற்கு காரணம், நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வாழுகின்ற நீதி கட்சி தலைவர் என்று சொல்கிறேன். ஏன் அதை நான் சொல்கின்றேன்? இன்றைக்கு எல்லோரும் பேசியது போல கொரோனா காலத்திற்கு பின்பு எல்லோரும் சொன்னார்கள், பள்ளிக்கூடம் எப்பொழுது திறக்கப் போகின்றது, பள்ளிக்கூடம் எப்பொழுது திறக்கப் போகின்றது என்று. ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தான் சொன்னார்கள், இரண்டு ஆண்டுகளது ஊரடங்குக்கு பிறகு பள்ளிக்கூடம் மட்டும் மூடி கிடக்கல, நம்முடைய பிள்ளைகளோட அறிவும் மூடி கிடக்கின்றது, முதலில் அதை திறக்க வேண்டும் என்று சொல்லி இல்லம் தேடி கல்வி என்கின்ற ஒரு திட்டத்தை இன்றைக்கு உலகமே பாராட்டுகின்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்கின்ற பெருமை நமக்கெல்லாம் உண்டு. ஆக அது மட்டுமல்ல, இன்றைக்கு வயது வந்தவர்கள் இருக்கின்ற பள்ளிக்கூடமே செல்லாதவர்களுக்கும் கல்வி அறிவை வழங்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு திட்டத்தை நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இதைதான் முத்தமிழர் கலைஞர் காலத்திலே அறிவொளி இயக்கம் என்று இருந்தது. நீதி கட்சி காலத்திலே நடேசனாருடைய மருத்துவமனை வளாகத்திலே வயது வந்தோர் வயதானவர்களுக்கான கல்வியை புகுத்தக்கூடிய அந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, இலக்கிய கூட்டங்களாக இருந்தாலும் சரி, அங்கே நடந்தது என்பது இதையெல்லாம் ஒரு வரலாறு. அதே போல இங்கே பேசியவர்கள் சொன்னது போலதான் காலை உணவு திட்டம் ஏறத்தாழ பதினெட்டு லட்சம் பேர் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் பசியோடு வருகின்ற பிள்ளைகளுடைய பசியை ஆற்றிய தாயுள்ளம் கொண்ட புண்ணியவான் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று இன்றைக்கு உலகமே பாராட்டுகின்றது. ஏன்? நம்முடைய திட்டத்தை பார்த்து மற்ற மாநிலங்களும் இன்றைக்கு அதை பின்பற்றக்கூடிய அளவுக்கு அந்த திட்டத்தை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். முத்தமிழர் கலைஞரை பொறுத்த வரைக்கும் மதிய உணவு, சத்து உணவு என்பது சத்தாக இருக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு அந்த உணவை வழங்கினார்கள். நீதி கட்சிக்கு நீங்க சென்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் சர்பிட்டி தியாகராயர் அன்றைக்கு மதிய உணவை வழங்கி காட்டினார். இப்படி வழி வழியாக நீதி கட்சி தலைவர்கள் என்னென்ன செய்தார்களோ அதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர் தான் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள். ஏன் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஒதுக்கீடு என்பது அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களுக்கு மருத்துவத்துறை மட்டுமல்ல, தொழில் படிப்பை சார்ந்திருக்கின்ற, அது வேளாணாக இருந்தாலும் சரி, அது சட்டமாக இருந்தாலும் சரி, அது பொறியாளராக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே இது பொருந்தும் என்கிற அளவிற்கு அந்த சட்டத்தை தீட்டி தந்தவர் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இதைதான் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இங்கே பேசி அனைவரும் இந்த இடஒதுக்கீடை பற்றி பேசினார்கள். இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கின்றவர்களாம் நான் இந்த சாதியை சார்ந்தவருக்கு இந்த பொறுப்பு கொடுத்திருக்கேன், இந்த சாதியை சார்ந்த இவருக்கு இந்த பொறுப்பு கொடுத்திருக்கேன்னு சொல்றாங்க. நீ ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுத்து இப்படி பேசுற, அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் இடஒதுக்கீடு தந்தவர் எங்களுடைய முத்தமிழர் கலைஞர் என்கின்ற பெருமை எங்களுக்கு என்றைக்குமே உண்டு. இது நீதி கட்சி காலம் சென்று பாத்தீங்கன்னா communal G O six one three அப்படிங்கிறத முத முதல்ல இன்னைக்கு நம்ம ரிசர்வேஷன் பேசுறோம், இடஒதுக்கீடுன்னு பேசுறோம். ஆனா இதுக்கெல்லாம் அடித்தளம் அமைத்தது எங்கே என்று சொன்னால் நீதி கட்சி காலத்திலே இதற்கான அடிக்கல் இங்கே நாட்டப்பட்டு இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் இன்றைக்கு உயர்கல்வி நிறுவனங்களில் பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ல சேரக்கூடிய பிள்ளைகளோட எண்ணிக்கையாக இருந்தாலும் சரி, நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண்ணாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு உயர்கல்வியில் சேரக்கூடிய அளவு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்கிறோமே ஐம்பத்தி ஒன்னு புள்ளி நாலு சதவீதம் அதிகமாக இருக்கின்றது. ஒன்றிய அரசு இப்பதான் சொல்றான் ரெண்டாயிரத்தி முப்பதுல நம்ம ஐம்பதை தாண்ட வேண்டும்ங்கிறான். நாங்க தாண்டி ரெண்டு வருஷம் ஆச்சு அப்படிங்கிற பெருமை என்னைக்குமே நமக்கு உண்டு. இதை சொல்வதற்கு காரணம் இதற்கென்று நம்முடைய முத்தமிழர் கலைஞர் செய்தது. அறுபத்தி ஒன்பதில் அவர் முதலமைச்சராக வந்தபோது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே இருந்தது இரண்டே இரண்டு அரசு சார்ந்திருக்கின்ற இரண்டே இரண்டு கல்லூரிகள் தான். ஆனால் அறுபத்தி ஒன்பதிலிருந்து எழுபத்தி ஆறு வரைக்கும் நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தான் ஏறத்தாழ அறுபத்தி எட்டு கல்லூரிகள் வந்தது என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு இருக்கிற கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோக்கு அன்றைக்கே அடித்தளமிட்டவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி போய் பாருங்க, நீங்க நீதி கட்சி காலத்துல இது மாதிரி எல்லாருமே எல்லாராலையும் படிக்க முடியாது, எல்லா வகுப்பை சார்ந்தவங்களும் கல்லூரியில போய் படிக்க முடியாது. ஏன்னா கல்லூரியோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அன்றைக்கு Madras University Act nineteen twenty three என்கிற ஆக்ட் மூலமாகத்தான் மதராஸ் மாகாணத்தில் இருக்கின்ற பல்வேறு பகுதியிலும் கல்லூரிகளில் புதிதாக தொடங்க வேண்டும், பல்கலைக்கழகங்கள் தொடங்க வேண்டும் என்ற ஆக்டை அன்னைக்கு நீதி கட்சிக்காரங்களை கொண்டு வராங்க. மறந்துடாதீங்க, நமக்கான பல்வேறு திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களை தந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் வருவதற்கு காரணமாக இருந்தது Madras University Act nineteen twenty three என்கின்ற இந்த பெருமை. இப்படி நீதி கட்சி காலத்திலிருந்து தொடர்ந்து அதே போன்று ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் நம்முடைய மாணவர்களுக்கு சொல்லும் பொழுது ஏதோ சதவீதத்தோட அவர் நிறுத்திவிடவில்லை. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் நீ கல்லூரியில சேர போறியா, கவலைப்படாத, கல்வி கட்டணத்தை அரசாங்கம் நாங்களே பார்த்துக்கிறோம், விடுதி கட்டணமா கவலைப்படாத, அதையும் நாங்களே பார்த்துக்கிறோம், பேருந்து கட்டணமா கவலைப்படாத, அதையும் நாங்களே பார்த்துக்கிறோம், கவுன்சிலிங் கலந்தாய்வுக்குன்று தனியாக ஒரு கட்டணம் இருக்கின்றதா கவலைப்படாத, அதையும் நானே பார்த்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சரை இன்றைக்கு இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது என்கின்ற பெருமை என்றைக்குமே நமக்கு உண்டு. இதேதான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் காலத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா பியூசி வரைக்கும் உங்களுக்கு வந்து இலவச கல்வியா தைரியமா படிங்க என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவனா பத்தாம் வகுப்பு தேர்வுக்கு உனக்கு கட்டணம் ஃப்ரீ, நீ போய் எழுது அப்படின்னு சொன்னதாக இருந்தாலும் சரி, தமிழ் வழியிலேயே கல்வி கல்வி படிச்சா கவலைப்படாத, அரசு உத்தியோகத்தில் உனக்கு இருபது சதவீதம் உனக்கு நான் தரேன் என்று தந்தவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆக இதே போன்றுதான் அதே போன்று நீதி கட்சி காலத்திலிருந்து இப்படி தொடர்ந்து நம்முடைய இனத்தை நம்முடைய மொழியை இன்றைக்கு தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு இயக்கமாக நீதி கட்சியிலிருந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வரைக்கும் நாம் வந்திருக்கிறதுக்கு என்று சொன்னால் அதுதான் நாம் இருக்கின்ற இந்த இயக்கத்தில் நாம் இருக்கின்றோம் என்கின்ற அந்த பெருமை. அது மட்டுமல்ல, இன்னைக்கு என்இபி பத்தி பேசுறோம், நியூ எஜுகேஷன் பாலிசி என்ன பண்றாங்க, இருமொழி கொள்கைக்கு வேட்டு வைக்க பாக்குறாங்க. பிள்ளைங்களுக்கு எப்படி ராஜாஜி காலத்து அந்த குலக்கல்வி என்று கொண்டு வர முடியும், கொண்டு வர போகிறோம், ஒரு உத்தேசம் இருக்குது என்று சொன்ன பொழுது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கணும், அதை எப்படி கைவிட்டார்களோ அதே போன்ற ஒரு வழியில் தான் இன்றைக்கு என்இபி என்கின்ற வகையில் அதையும் கொண்டு வருவதற்கான அந்த பணியில் அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. ஆக அன்றைக்கு எப்படி நம்ம நீதி கட்சி தலைவர்கள் இதெல்லாம் எதிர்த்தார்களோ, எப்படி நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அதை எதிர்த்தாரோ, இன்றைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி இருக்கு, என் பிள்ளைக்கு என்னுடைய பண்பாட்டு இருக்கு, என் கலாச்சாரத்துக்கு என்ன கல்வி கொடுக்கணும் அது எங்களுக்கு தெரியும், நீ எனக்கு சொல்லாத என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது. இன்னும் இது போன்று தொடர்ந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஏழரை கோடி ரூபாய் நிலத்தை தந்திருக்கின்ற பூர்ணம் அம்மாள் வரைக்கும் இன்றைக்கு கொண்டாடக்கூடிய ஒரு தமிழ்நாடு அரசு தான் நம்முடைய அரசு என்கின்ற பெருமை நாம் ஒவ்வொருவருக்குமே உண்டு. ஆக அந்த வகையிலே மக்களாட்சி மூலமாக பொறுப்புக்கு வந்த பிறகு ஒரு மக்கள் பிரதிநிதி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு முதல் ஆளாக இருப்பவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆனால் அதே சமயத்தில் நான் எச்சரிக்கையோடு நான் சொல்கின்றேன், மக்களாட்சியின் மூலமாக பதவிக்கு வந்து ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுகின்ற ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆட்சியாளர்களுக்கு அண்ணா மொழியில் அண்ணா வழியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தங்கத்தால் கோட்டை கட்டி வைரமளித்த வாயில் அமைத்து கோட்டையை சுற்றி நீங்கள் ஆத்திக்கம் என்கின்ற ஆழியை அமைத்து அதிலே மத குருமார்கள் என்கின்ற முதலையை வளர்த்து கோட்டையின் மீது பரம்பரை என்கின்ற அந்த கொடிமரம் நாட்டி அதிலே படோடபம் என்கின்ற கொடியை பறக்கவிட்டு பார்ப்போர் கண்கூச பளபளப்பும் கேட்போர் செவி குடைய அட்டகாசமும் செய்த கொடுங்கோலன்கள் எல்லாம் பகல் பட்டினிகளால் பஞ்சை பனாதைகளால் நொன்ன உள்ளெழுத்தால் தாக்குண்டு தகர்ந்து தரை மீது சிதறி சிதறி வீழ்ந்து மண்மேடுகள் ஆனதெல்லாம் புராணம் அல்ல, வரலாறு. அந்த வரலாற்றினை நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த இந்திய கூட்டணியை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் படைப்பார்கள். எங்களுடைய இயக்க தலைவர் அவர்களே, இந்திய கூட்டணி நீங்க யாரை கை காட்டுகிறீங்களோ அவங்க தான் அடுத்த முதல்வங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவோ தலைவரே, நம்பர் ஒன் முதலமைச்சர் அவர்களே, உங்களை நீக்கி கை நாட்டுகிறது. அப்படி வாய்ப்பு வந்தா தயவு செய்து தட்ட வேண்டாம், அதையும் ஒரு கை பார்ப்போம். ஒட்டுமொத்த உலக அரங்கில் நம்முடைய இந்தியாவை முதலிடத்துக்கு கொண்டு வருவதற்கு நாம் போராடுவோம். அப்படி நீங்கள் போகும் பொழுது இங்கே நீங்கள் வகுத்து தந்த அந்த பாதை, இங்கே நீங்கள் வகுத்து தந்த திட்டம் மூலமாக அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு எங்களது மாநாட்டினுடைய தலைவர், இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கின்றார் என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு என்றைக்குமே உண்டு. ஆக அந்த வகையிலே மூன்றாவது அத்தியாயத்தில் இருக்கின்ற நான்கு பேர். நம்பர் ஒன் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நம்பர் டூ திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற நமது தாய் கழகம், நம்பர் த்ரீ எங்களுடைய மாநாட்டுடைய தலைவர் இளைஞரணி செயலாளர், நம்பர் போர் சார்பணிகளாக இருந்தாலும் சாதனை படைக்கின்ற எங்கள் இளைஞருடைய தம்பிகள். நீங்கள் ஒவ்வொருவரும் தான் அந்த நான்கு பேரில் ஒருவர். ஆக அந்த வகையிலே நம்மளுடைய இயக்க தலைவர், நம்முடைய இளைஞரணி செயலாளர் சொல்கின்ற அந்த கட்டளையை ஏற்று வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய பொதுச் செயலாளர், பொருளாளர், நமது முதன்மை செயலாளரோடு இந்த நாட்டை காக்கின்ற போருக்கு நாம் தயாராவோம். உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதய சூரியனாக இருக்கட்டும். நன்றி.